Hi friends, welcome to our channel kaarakozhambu. இன்றைக்கி ஒரு சூப்பரான kaarakozhambu தான் பார்க்க போகிறோங்க. முருங்கைக்காய் போட்ட kaarakozhambu. வாங்க, அதுக்கு ஃபஸ்ட்டு ரெண்டு முருங்கைக்காய் எடுத்திருந்தேன். இது போல் குட்டி குட்டியாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. ஒரு பாத்திரத்தில் ஒரு டம்ளர் தண்ணி சேர்த்து இதை ஒரு முக்கால் வேக்காடு நம்ம வேக வச்சு எடுத்துக்கணும். கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா ஒரு முக்கால் வேக்காடு வேக வச்சு எடுத்துக்கலாம். அப்புறம் இன்னொரு பாத்திரம் வச்சுக்கோங்க அடுப்பில். நம்ம இந்த காரக்குழம்புக்கு ஒரு பொடி சேர்க்க போகிறோம். ஒரு ஸ்பூன் உளுத்தம்பருப்பு, ஒரு ஸ்பூன் வெந்தயம் சேர்த்துக்கோங்க. சேர்த்து இதை நல்லா பொன்னிறமாக ஆகிற அளவுக்கு வறுத்துக்கணும். அதுக்குள்ளே போய் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வந்துடுங்க. பாருங்கள், நல்லா இது போல் வறுத்து எடுக்கணும். ஒரு அஞ்சு நிமிஷம் மீடியம் சிம்மில் வச்சு நல்லா வறுத்துக்கோங்க. போதும் இந்த அளவுக்கு. இதுதான் குழம்பு திக்காக்கும், வாசனை நல்லா வாசனை கொடுக்கும், நல்லா யூஸ் ஆகும் இந்த பொடி. அவ்வளோதான். இது போல் ஆற வச்சுட்டு ஒரு மிக்சி ஜாரில் சின்ன ஜாரில் சேர்த்து அரைச்சிக்கோங்க. இந்த அளவுக்கு பொடியாக அரைச்சி வச்சுக்கோங்க. இப்போ அதே பாத்திரத்தை அடுப்பில் வச்சுட்டு நான் ஒரு ரெண்டு கரண்டி நல்லெண்ணெய் தான் சேர்த்துருந்தேன். காரக்குழம்புனாலே நல்லெண்ணெய் தாங்க சேர்க்கணும். அதுதான் நல்ல வாசனை கொடுக்கும், குழம்புக்கு டேஸ்ட்டு கொடுக்கும். எண்ணெய் நல்லா சூடானதும் ஒரு ஸ்பூன் கடுகு உளுத்தம் பருப்பு சேர்த்துக்கோங்க. கால் ஸ்பூன் வெந்தயம் சேர்த்து வழக்கம் போல் தட்டு போட்டு மூடிடுங்க. மேலெல்லாம் வெடிக்கும் கடுகு. கடுகு நல்லா பொரிஞ்சதும் ஒரு மூணு பெரிய வெங்காயத்தை பொடியை கட் பண்ணி சேர்த்துக்கணும். எவ்வளோ முடியுதோ பொடியை கட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் குழம்பு நல்லா திக்காக கிடைக்கும். இப்போ இதில் ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. ஒரு பத்து பல் பூண்டை உரித்து உ இடித்து வச்சுருக்கேன், அதை இடித்து சேர்த்துக்கோங்க. நல்லா வாசனையாக இருக்கும். இப்போ இந்த வெங்காயம்லாம் வதங்கிறதுக்கு ஒரு ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு உங்களால் எவ்வளோ முடியுமோ மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா வதக்கிக்கோங்க. வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கினா தான் குழம்பு நல்லாயிருக்கும். பாருங்கள், நான் எந்த அளவுக்கு வதக்கியிருக்கேன் பாருங்கள் வெங்காயத்தை. ஒரு மூணு தக்காளியை இதே போல் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதே இதில் நம்ம இப்போ சேர்த்துக்கலாம். சேர்த்து ஒரு கலர் கலரி விட்டுக்கோங்க. இப்போ இதில் அரை ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். நான் மிளகாத்தூள் ஒரு ரெண்டரை ஸ்பூன் அளவு எடுத்திருந்தேன், கரெக்டாக இருந்துச்சு. உங்களுக்கு காரம் உப்புலாம் எவ்வளோ தேவையோ நீங்கள் அவ்வளோ சேர்த்துக்கலாம். நல்லா ஒரு பேஸ்ட் மாதிரி ஆகிற அளவுக்கு சிம்மில் வச்சு நல்லா வதக்கி விடணும். பாருங்கள் எந்த அளவுக்கு வதங்கியிருக்குன்னு பாருங்கள். இப்போ இதில் வேக வச்சுருக்க முருங்கைக்காவை சேர்த்துக்கலாம். ஒரு லெமன் சைஸ் அளவு புளி எடுத்து ஒரு மணி நேரம் ஊற வச்சுருந்தேன், கரைச்சி வச்சுருக்கேன். அதே இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்போ இந்த குழம்புக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். நான் ஒரு டம்ளர் அளவு சேர்த்தேன். ரொம்ப தண்ணி சேர்க்காதீங்க, திக்காக இருந்தால் தான் நல்லாயிருக்கும் குழம்பு.
அவ்வளோதான், மூடி வச்சுருங்க. நல்லா இது போல் கொதி வரட்டும். அப்போது ஒரு துண்டு வெல்லம் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு அரைச்சி வச்சுருந்த பொடியை இதில் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு உப்பு காரம் புளிப்பு எல்லாம் பார்த்துக்கோங்க ஒரு டைமு. இப்போ பொடியை சேர்த்ததுமே kaarakozhambu நல்ல வாசனையாக இருக்கும். கொஞ்சமாக பெருங்காயத்தூளும் கொத்தமல்லியும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கொதிக்க விடுங்க. திக்கானதும் இறக்கிக்கோங்க. மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு கொதிக்க விடுங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். அவ்வளோதான், சூப்பரான ஒரு kaarakozhambu ready. நல்லா வாசனையாக டேஸ்ட்டாக இருந்துச்சு. நான் செஞ்ச மாதிரியே நீங்களும் ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள், நல்லாயிருக்கும். Bye friends.